மதிப்பு காண்க. இங்க வந்து என்னது ரெண்டு கணக்கு கொடுத்துருக்காங்க. Sine inverse of sine of 2 pi by 3, ரெண்டாவது கணக்கு sine inverse of sine of 5 pi by 4. Okay, so நமக்கு ஃபர்ஸ்ட் சைன் இன்வர்ஸை பற்றி நமக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற எழுதிக்கலாம். ஸோ சொல்யூஷன், சைன் இன்வர்ஸ் அப்படிங்கிறது என்ன தெரியும் அப்படின்னா சைன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது என்னது ஃபங்க்ஷன். இது வந்து எங்கேருந்து எங்கே வரைக்கும் இருக்கும்? -1 இருந்து minus pi by 2 comma plus pi by 2. Okay, so இதில் தான் வந்து என்னது இந்த ஃபங்க்ஷன் வந்து இருக்கும். ஓகே, ஸோ நமக்கு கிடைக்கிற ஆன்சர் வந்து என்னது இந்த ரேஞ்சில் தான் இருக்கணும். ஸோ இப்போ வந்து என்னது இங்கே நமக்கு தெரிஞ்சது எழுதிக்கலாம். இது வந்து என்னது 0 டிகிரி, இது வந்து என்னது 90 டிகிரி, இது வந்து என்னது 180 டிகிரி, இது வந்து என்னது 270 டிகிரி. ஓகே, ஸோ நமக்கு ரேஞ்சில் எழுதணும் அப்படின்னா இது வந்து பை பை 2, இது வந்து என்னது பை, இது வந்து என்னது 3 பை பை 2, இது வந்து என்னது 0 or 2 pi. Okay, so நமக்கு வந்து என்னது இப்போ 2 pi by 3. Okay, so எதுக்கு இதெல்லாம் எழுதுறோம் அப்படின்னா வந்துட்டு இங்கே வந்து என்னது எல்லாமே பாசிட்டிவ், இங்கே வந்து என்னது சைனும் அதனுடைய தலைகீழையும் பாசிட்டிவ், இங்கே வந்து என்னது சைன் நெகட்டிவ், இங்கேயும் வந்து என்னது சைன் வந்து நெகட்டிவ். ஸோ நமக்கு தேவை இதுதான், அதுக்காக தான் இப்போ இங்கே எழுதியிருக்கிறோம். ஓகே, ஸோ இப்போ வந்து மொதல் கணக்கு பார்க்கலாம். மொதல் கணக்கில் என்ன அப்படின்னா வந்துட்டு sine inverse of sine of 2 pi by 3. Okay, so நமக்கு வந்து ஒரு ரிசல்ட் தெரியும். அதாவது என்ன ரிசல்ட் அப்படின்னா f inverse of f of x is equal to x அப்படின்னு தெரியும். ஓகே, ஆனால் என்ன அப்படின்னா வந்துட்டு x அப்படிங்கிறது என்னது நம்மளுடைய ஆன்சர் ஆகும். அதாவது f இன்வர்ஸ்னுடைய இந்த வீச்சகத்துல இருக்கணும். ஓகே, ஸோ நமக்கு அந்த மாதிரி இதை மாற்றணும். ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு இந்த 2 பை 2 பை பை 3 வந்து என்னது இந்த ரேஞ்சுக்குள்ள கொண்டு வர போறோம். ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னு எழுதிக்கலாம். நம்ம sine of 2 pi by 3. So 2 pi by 3 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பை பை 3 அப்படின்னா 60 டிகிரி, 2 பை பை 3 120 டிகிரி. ஸோ 120 டிகிரினா இந்த கால் பகுதியில் இருக்கும். இந்த கால் பகுதியில என்ன இருந்தாலும் அதை நம்ம எப்படி எழுதிக்கலாம்னா பை மைனஸ் அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகே, ஸோ சைன் ஆஃப் இங்க வந்து என்னது 120 டிகிரியை வந்து என்னது 180ல இருந்து கழிக்கிற மாதிரி எழுதணும் அப்படின்னா வந்து pi minus pi by 3. Okay, so நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு sine of pi minus theta is equal to sine தீட்டான்னு தெரியும். ஸோ அதனால சைன் பை பை 3.
இப்போ நமக்கு என்ன தெரியும்? Pi by 3 belongs to minus pi by 2 comma plus pi by 2 அப்படின்னு தெரியும். அதனால sin inverse of sin of 2 pi by 3 is equal to நமக்கு என்னது? Pi by 3. Okay, so இப்போ வந்து என்னது, நம்ம ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். ரெண்டாவது கணக்கு என்னது? Sin inverse of sin of 5 pi by 4. Okay, so 5 by 4 அப்படிங்கிறது என்னது? 45 degree. So 5 pi by 4 அப்படிங்கிறது என்னது? ஸோ 225 டிகிரி. 225 டிகிரி அப்படின்னா அது இந்த குவாட்ரண்ட்ல இருக்கும், அதாவது தேர்ட் குவாட்ரண்ட்ல இருக்கும். ஓகே, ஸோ அதை நம்ம எழுதிக்கலாம். நம்ம இங்கே sin of 5 pi by 4 is equal to sin of, இதை வந்து எப்படி எழுதலாம் அப்படின்னா 225 எப்படி எழுதலாம்? 180 ப்ளஸ் 245ன்னு எழுதலாம். ஸோ 180 ப்ளஸ் 45 வந்து என்னது? 225. ஸோ இது வந்து என்னது? Pi plus pi by 4. Okay, so நமக்கு என்னது, இந்த மூன்றாம் கால் பகுதியில் வந்து அமையும் போது நமக்கு அது என்னது? மைனஸாக மாறிடும். ஸோ இது வந்து என்னது? Minus sine of pi by 4. நமக்கு வந்து என்னது, இந்த ஃபங்க்ஷனுக்குள்ளே அமைஞ்சிடணும், இங்கே வெளியில இருக்கக்கூடாது மைனஸ். அப்போ இது என்ன பண்ணலாம் அப்படின்னா sine of minus pi by 4 அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகே, ஏன்னா sine of minus theta is equal to minus sine theta அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அதனால அப்படி எழுதிக்கலாம். நமக்கு இப்போ என்ன தெரியும், இங்கே மைனஸ் பை பை 4 அப்படிங்கிறது நமக்கு தேவையான பகுதியில் விழுந்துருது. So it belongs to minus pi by 2 comma plus pi by 2. So இதனால நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா sine inverse of sine of 5 pi by 4 is equal to நமக்கு minus pi by 4. Okay, so இதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து நம்ம கிட்ட கேட்டிருக்கிறாங்க, எக்ஸின் எந்த மதிப்பிற்கு sin x is equal to sin inverse of x வந்து சமமா இருக்கும், அதாவது sin xும் sin inverse of xும் சமமா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு தெரிஞ்ச ஆன்சர் வந்து என்னது? 0. ஓகே, ஸோ இதை தவிர வேற எந்த இடத்துலையும் வந்து என்னது இது சமமா இருக்காது. இது வந்து என்னது, இந்த ப்ளூ கலர் அப்படிங்கிறது சைன் கர்வு, இந்த ரெட் கலர் அப்படிங்கிறது வந்து என்னது சைன் இன்வர்ஸ் கர்வு. ஓகே, இதை வந்து என்னது ஒரே தளத்துல வரைஞ்சோம் அப்படின்னா என்னது, அது 0 என்ற புள்ளிகள்ல தான் வந்து என்னது வெட்டி கொள்ளும், வேற எங்கேயும் வந்து வெட்டாது. ஸோ அது சந்திக்கிற புள்ளி வந்து என்னது பூஜ்ஜியமா மட்டும்தான் இருக்கும். So sine x is equal to sin inverse of x, which implies x is equal to 0. இதை நீங்கள் வெரிஃபை பண்ணலாம்னு பார்த்துக்கலாம். ஓகே, உங்களுக்கு தெரிஞ்ச என்னதுன்னா sin of 0 is equal to 0. அப்புறம் sin inverse of 0 அப்படிங்கிறது என்னது? sin inverse of 0ங்கிறது என்னது? Sin 0. So sin 0 this is equal to 0. ஏன் அப்படின்னா வந்துட்டு 0 வந்து என்னது? இந்த minus pi by 2 comma pi by 2க்குள்ள இருக்குது. அதனால ஸோ இதை தவிர வேற எந்த வேல்யூ வந்து இதை வந்து சமப்படுத்தாது. So x is equal to 0 அப்படிங்கிறதா நமக்கு தேவையான ஆன்சர். அதை தான் வந்து கேட்டிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.